உங்களுக்கு தெரியுமா, எப்போது புதிய ஆன்மாக்களை படைத்தல் நிறுத்தப்படும் என்று சிலர் கேட்கிறார்கள். தொடங்கப்பட்ட எந்த ஒன்றும் நிறுத்த முடியாததாகும். இது ஊழிக்காலம் வரும் வரை தொடரும். இந்த உலகம் நம்புகிறதோ இல்லையோ, சாதுக்கள், சந்நியாசிகள், துறவிகள் மற்றும் மகான்கள், புனிதர்கள் நம்புகிறார்களோ இல்லையோ, நான் உரக்கச் சொல்வேன், ஆன்மா தன்னை பிரிவுபடுத்திக் கொள்கிறது என்றார் லாலாஜி. இந்த மொத்த கோட்பாட்டில் எவ்வாறு இந்த முடிவுக்கு அவர் வந்திருக்க வேண்டும்? எனக்கு ஆச்சரியமாக இருந்த ஒன்று என்னவெனில், அனைத்து புனித நூல்களும் ஆன்மா பரிபூரணமானது, அது வேறு ஒன்றுமில்லை, அது நித்தியமானது என்று கூறி வரும்போது ஆன்மா தன்னுடைய வாழ்வில் தன்னைத்தானே பிரிவுபடுத்த என்ன தேவை வந்திருக்கிறது? பின் எனக்கு முதலில் ஏற்பட்ட புரிதல் என்னவெனில், லாலாஜி இப்போது நம்மோடு இல்லை என்பதால், ஆனால் அவர் தொடர்ந்து நம்மை வழிநடத்துகிறார். பல்வேறு விதமான வழிகளில் அவர் போதித்து வந்ததை நாம் கற்றுக்கொள்ளும் விதமாக சூழ்நிலைகளையும் உள்நிலைகளையும் நமக்குள் உருவாக்கிக் கொண்டே இருக்கிறார் என்பதுதான். நாம் நம் சொந்த அனுபவத்தின் மூலமாக மிகவும் ஆழமாக புரிந்து கொள்கிறோம். அதில் ஒன்று, இந்த பிரபஞ்சம் துவங்கும் போது, ஆன்மாக்கள் மூலாதாரத்திலிருந்து வெளிவந்த போது, அதுவே நமக்கு உணர்த்துவது என்னவெனில், மூலாதாரமே லட்சக்கணக்காக, கோடிக்கணக்காக, பல கோடிக்கணக்காக பிரிவடைந்து இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. படைப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது, அது நிற்கவே இல்லை என்பதுதான். உங்களுக்கு தெரியுமா, சிலர் எப்போது இந்த புதிய ஆன்மாக்களை படைத்தல் நிற்கப்படும் என்று கேட்கிறார்கள். இது நிற்கவே முடியாது. எந்த ஒன்று துவக்கப்பட்டதோ இது ஊழிக்காலம் வரும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். உணர்வுறு நிலையை பொறுத்தவரையில் இரண்டு உச்சங்கள் உள்ளன. மேலும் உணர்வுறு நிலையானது பரிணாம வளர்ச்சியடைந்த மற்றும் அவ்வளவு வளராத நபர்களால் எடுத்துச் செல்லப்படுகிறது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை கூறுகிறேன். நீங்கள் ஒரு பாறையை உடைக்க வேண்டுமெனில் பௌதிக மட்டத்தில் அதனை நீங்கள் ஏராளமான துண்டுகளாக உடைக்கலாம். பாறைக்கு காரணம் சரீரம் கிடையாது. நீங்கள் தாவரங்களைப் பற்றி, குறிப்பாக புதர்கள், மரங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றில் கூட சில செடிகளும் புதர்களும் மரங்களும் பல்வேறு மட்டங்களில் உணர்வுறு நிலைகளை கொண்டுள்ளன. இதில் இன்னும் பூச்சிகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாம் உள்ளனர். மனிதர்களுக்குள்ளேயும் நமக்கு பல்வேறு மட்டத்திலான உணர்வுறு நிலைகள் உள்ளன.
இந்த மொத்த அலைக்கற்றையும் மிகவும் விரிவானது. அதே நேரத்தில் இந்த உணர்வு நிலையால் நிர்ணயிக்கப்படும் அந்த ஆன்மா, அதன் நிலை, அதன் அதிர்வு நிலை கூட மாற்றம் பெறுகிறது. ஏனெனில் உங்கள் உணர்வு நிலை வேறுபடுகிறது. இப்போது முக்கிய விஷயத்திற்கு வருவோம். நீங்கள் ஒரு அரச மரத்தையோ அல்லது துளசியோ அல்லது ஆலமரத்தையோ துண்டுகளாகி பதிகமிடலாம். நீங்கள் ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஏதோ ஒரு புளிப்பு பழ மரத்தை எடுத்துக்கொண்டால் அது ஒரே மரம்தான், அதற்கு ஒரே ஒரு ஆன்மாதான். அதை நீங்கள் பல துண்டுகளாக வெட்டி பதிகமிட்டு வளரவிட்டால், சரியான சூழலை அதற்கு வழங்கினால் அவை அனைத்தும் முளைத்துவிடும். ஆன்மாக்கள் இவ்வாறு பிளவுற்று இப்போது பெருகிவிட்டன என்று இவை நமக்கு கூறவில்லையா? இப்போதைக்கு இவை சில தாவரங்களில் மட்டுமே சாத்தியம், எல்லா செடிகளிலும் அல்ல. உதாரணத்திற்கு அகேசியா எனும் வேல் மரம், நீங்கள் அதை வெட்டி மண்ணில் நட்டு வைத்தால் அது வளரும். நீங்கள் ஒரு விதையை எடுத்துக்கொண்டால் கூட அதை வளர வைத்தால் அது ஒரு புது உயிராக ஆகும். நமது மனித மட்டத்தில் கூட தனிநபர்களின் வரிசை நிலை அடிப்படையில் ஆன்மா பிரிவுபடுதல் உள்ளது. கீழ்மட்ட உணர்வுறு நிலை கொண்ட மனிதர்கள் மற்றும் சிறிது மேம்பட்ட உணர்வுறு நிலை கொண்டவர்கள் என்று உள்ளனர். இவற்றில் கீழ்மட்ட உணர்வுறு நிலை கொண்ட மனிதர்களின் ஆன்மாவுக்கு பிரிவுபடுதலுக்கான ஆற்றல் இருக்காது. அப்படி அந்த ஆன்மா குறைந்த ஆற்றலோடு பிரிவுபட்டால் அந்த உடல் மிகவும் பலவீனமாக இருக்கும், அது இறந்துவிடும், உதிர்ந்துவிடும். ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் மட்டத்திற்கு உயர்ந்த பின்புதான் ஆன்மாவானது மாஸ்டரின் கண்காணிப்பில் பிரிவுபடத் துவங்கும். அதற்கும் கூட சரியான சூழல். நாம் ஒரு சிறு மரக்கன்றை மிகவும் விரும்பி பாதுகாத்து வளர்ப்பது போல அதனை கொன்றுவிடாத, வாழ்வதற்கு வரும் அந்த புதிய உயிரை அழித்து விடாத ஒரு சூழல் தேவைப்படுகிறது. அந்த பிரிவுபட்ட ஆன்மாவை அப்படியே அதே கனத்த அதிர்வு நிலை கொண்ட சூழலில் வளரவிட்டால் அதனால் வாழ முடியாது. மாஸ்டரின் உதவியால் அத்தகைய ஆற்றல் பெற்ற ஆன்மா ஒளி உலகில் பிறக்க வேண்டும். பாபுஜி இது பற்றி கூறியது என்னவெனில், ஒவ்வொருவரும் அம்மாவின் அன்பை அறிவார்கள்.
சிலர் மட்டுமே ஒரு குருவின் அன்பை புரிந்து கொள்வார்கள். மிக அரிதான சிலர் மட்டுமே இறைவனின் அன்பை புரிந்து கொள்வார்கள் என்று கூறியுள்ளார். அவர் மேலும் இவ்வாறு கூறுகிறார். அதாவது, ஒரு தாய் தன் குழந்தையை 9 மாதம் வயிற்றில் சுமக்கிறாள், வளர்க்கிறாள், பின் அந்த குழந்தையை இந்த உலகிற்கு வழங்குகிறாள். அதேபோல குருவும் கூட தன் சிஷ்யனை 7 மாதங்கள் தொடர்ச்சியாக தன் மனக்கருவில் வைத்திருந்து பிறகு எந்த ஒரு பேரதிர்ச்சி தரும் ஆபத்தும் இல்லாத மேம்பட்ட பாதுகாப்பான அரங்கில் ஒளி உலகில் பிறக்கச் செய்கிறார். எனவே அது அங்கே தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும். குரு பரம்பரையே அங்கு அந்த ஆன்மாக்களை கவனித்துக் கொள்வார்கள். இப்போது ஒவ்வொருவரின் ஆன்மாவும், அதாவது அனைத்து அபியாசிகளின் ஆன்மாவும் ஒளி உலகில் பிறக்கும் வாய்ப்பை பெறுமா? நான் அவ்வாறு அனைவரும் அங்கே பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், பிரார்த்திக்கிறேன். ஆனால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் அவ்வாறு நிகழ வேண்டும்? முதலில் கடவுள் ஏன் நம்மை படைக்க வேண்டும்? அதற்கான காரணம் என்ன என்று நான் இந்த படைப்பை பற்றி மிகவும் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அதில் எனக்கு கிடைத்த பதில், நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால், நீங்கள் ஒரு முதலீட்டை செய்ய நினைக்கும் போது உங்கள் மகனை அல்லது மகளை அனுப்பி நீங்கள் ஒரு தொழிலை நடத்தச் சொல்லும்போது, ஒருவேளை நீங்கள் $1 மில்லியன் கொடுத்து, சரி என் மகனே, என் மகளே, நீ சென்று இந்த தொழிலை நடத்து என்று சொல்கிறீர்கள் என வைத்துக் கொள்வோம். ஒரு 10 வருடம் கழித்து அந்த மகன் வந்து, அப்பா, இதோ உங்கள் 1 மில்லியன் நீங்கள் கொடுத்தது, நான் அதை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருந்தேன், நான் அதை வங்கியில் போட்டேன், இதோ அதன் வட்டி கூட உள்ளது என்கிறான். மிஞ்சிப் போனால் அது 1% அல்லது 2% இருக்கும். ஆக இன்றைய பணவீக்க விகிதத்தில் நீங்கள் உண்மையிலேயே அந்த முதலீட்டில் நஷ்டமடைந்து இருக்கிறீர்கள். இங்கே 1 மில்லியனை திருப்பிக் கொடுத்தாலும் அதனுடைய பணமதிப்பு மிகவும் குறைந்துவிட்டது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதற்கு பெரிதாக மதிப்பு ஒன்றும் இருக்காது. அதேபோல இந்த ஆன்மா மூலாதாரத்தில் இருந்து கிளம்பி வெளியே வந்த பின் கடவுள் என்ன எதிர்பார்த்திருப்பார்? இந்த ஆன்மா திரும்பி வரும்போது, இது இங்கிருந்து கிளம்பும்போது இருந்த இதனுடைய எக்ஸ் என்ற ஆற்றலுடன் வராமல் இது 10x ஆக வர வேண்டும், அல்லது 100x அல்லது மில்லியன் எக்ஸ் ஆக வர வேண்டும் என்று நினைத்திருப்பார். இந்த ஆன்மாக்கள் பிரிவுபடுதல் இதனை சாத்தியமாக்குகிறது. ஏனெனில் நீங்கள் இனிமேலும் ஒருமை இல்லை, இப்பொழுது நீங்கள் பன்மை, இப்பொழுது நீங்கள் இரண்டு, ஒருவேளை மூன்று. உங்களுக்கு தெரியுமா, அடுத்த பிறவியில் ஒருவேளை ஒரு நல்ல குருவை நீங்கள் கண்டுபிடித்து அவர் உங்களை மீண்டும் பிறக்க வைக்க முடிந்தால் இரண்டு என்பது நிச்சயமாக சாத்தியம். ஆனால் பயிற்சியையும் சரியாக செய்து மிகவும் அர்ப்பணிப்போடு ஒரு எளிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தி வாழ்க்கை முழுவதும் அது எப்படி செல்கிறதோ அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொண்டு எவரிடமும் எந்த வெறுப்பும் இல்லாமல் வாழுதல் என்ற இந்த இரண்டையும் செய்து வந்தால்தான் சாத்தியமே.